இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டியருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன்கிழமை தனலட்சுமி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா பதினேழு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஆறு நூற்றி எண்பத்தி நாலு. ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ரெண்டு எழுநூற்றி அறுபத்தி மூணு. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஒரு ரெக்வஸ்ட்டாக தான், ஒரு அன்பான வேண்டுகோளாக தான் கேட்குறேன், சரிங்களா? என்னுடைய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பழையபடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி சப்போர்ட் பண்ணுங்களோ அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம், மாதத்துக்கு ஒரு ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம த்ரீ டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், சரிங்களா? அந்த வீடியோ ஓடிட்டு இருக்கிறப்ப அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். எங்களுக்கு வந்து அதை வந்து இன்னும் என்கரேஜ் பண்ணும். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி, இன்னும் கொஞ்சம் நம்பர் கொஞ்சம் கம்மி பண்ணி, கொஞ்சம் சீக்கிரமாகவும் கொஞ்சம் வேறு மாதிரி நம்ம வந்து அந்த டைமில் கூட ஒரு லைவ் கூட போடுற மாதிரி கூட பிளானில் இருக்குங்க, சரிங்களா? அது நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இருக்குது. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம லைவாகவே கூட நம்ம இதில் வந்துடலாம், சரிங்களா? லைவாக போட்டுடலாம். ஏன்னா நம்ம போஸ்ட் போடுறோம், மூணு மணிக்கு போடுறோம். சில பேர் மூணு பத்துக்கு தான் வந்துச்சு, சில பேர் வந்து மூணு அஞ்சுக்கு வந்துச்சு. அந்த மாதிரி டைமிங் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, சரிங்களா? ஒரு லைவ் மாதிரி கூட நம்ம போட்டுடலாம், சரிங்களா? அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த சப்போர்ட்டை ஃபஸ்ட்டு லைக் மூலிமா தெரிவிங்க. அடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? என்னோடய guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? காரணம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த மாதத்துக்கு பதினஞ்சு வின்னிங் கொடுத்துட்டோம். இன்னையோட இந்த எழுநூற்றி அறுபத்தி மூணோட பதினஞ்சாவது வின்னிங் கொடுத்துட்டோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்குங்க, சரிங்களா? கண்டிப்பாக வந்து நம்ம ஏபிசி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் டு ஒரு நாள், பதினஞ்சு நாள்னா ஒரு நாள் டு ஒரு நாள் கொடுக்குறோம். டூ டி வந்து டெய்லியுமே நம்ம வின் பண்ணிகிட்டு இருக்கோம், சரிங்களா? அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் வந்து எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், நம்ம கேஎல் டியர் கேஎல் டியர் சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணால் கூட அவங்க பயன்படுத்திப்பாங்க, சரிங்களா?
பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்கள் எம்சி guessing குரூப்பில், மிஷின் நம்பர் guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? இந்த எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணுவோங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். அதிலேருந்து நீங்கள் அஞ்சு செட்டு எடுக்கணும், சரிங்களா? அஞ்சு ஜோடி நம்பர் எடுக்கணும். இதுதாங்க உங்களோட வேலை, சரிங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வேலை வந்து கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு செட் ஆஃப் நம்பர் எடுங்க. மிஷின் நம்பர் என் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார, சரிங்களா, ஒரு guessing எடுத்து கொடுப்போம். இந்த அஞ்சு செட்டு அதை மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம எழுநூற்றி அறுபத்தி மூணுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்னு பார்க்கலாங்க. எழுநூற்றி அறுபத்தி மூணுக்கு நம்ம வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். எழுநூற்றி அறுபத்தி மூணே கொடுத்துருந்தோம். இந்த மாதத்துடைய பதினஞ்சாவது வின்னிங்கை வாங்கி கொடுத்துட்டோம். அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப் வந்து எல்லா மாதமும் நாலாம் தேதியில், அதாவது அஞ்சாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. செப்டம்பர் மாதம் வந்துச்சுங்க, ரெண்டு தேதி ஆயிடுச்சு. செப்டம்பர் மாதத்தோடைய முதல் வின்னு. பட் இருந்தாலும் நம்ம எம்சி guessing குரூப் ஒரு ஃபாலோ பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அதை பதினஞ்சு வின்னு நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, கண்டிப்பாக இன்னொரு வின்னிங் வருங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, M C guessing group September group அஞ்சாம் தேதி தான் நம்ம இது பண்ணுவோம். இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, கண்டிப்பாக இன்னொரு த்ரீ டி வின்னிங் வரும், எடுத்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு ஏழு மூணு கொடுத்துருந்தோம். இன்னொரு ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தோங்க, சரிங்களா? வின்னிங் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி ஆறு ஏழு கொடுத்துருந்தோம், ஆறு மூணு கொடுத்துருந்தோங்க. ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருந்தாங்க. நம்ம வீடியோவில் எப்படி கொடுத்துருக்கோம் நம்ம கெஸ்ஸிங்கில் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்மளுடைய கெஸ்ஸிங்கில் நம்ம எந்த மாதிரி கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, ஏழாம் நம்பர் வரும்னு இம்பார்ட்டண்ட்டே போட்டிருக்கேன், சரிங்களா? ஏழாம் நம்பர் இந்த ஆறாம் ஒரு போ ஆறு ஏழு கண்டிப்பாக வரும்னு சொல்லி தான் நம்ம இங்கே அதை எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு மூணு ஏழு நமக்கு அறநூற்றி முப்பத்தேழு சிங்க, அதாவது எழுநூற்றி முப்பத்தாறுக்கு நமக்கு சிங்கிள் போர்டு நமக்கு வாங்கி கொடுத்துருக்கு. சில பேர் வந்து வரிசையாக இருக்குன்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேங்க, ஃபார்முலா அப்படி தான் நம்ம இதை எடுத்து எழுதுகிறோம், சரிங்களா? ஃபார்முலா என்ன வருதோ அதான் எடுத்து எழுதுகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஆறு ஏழு சொல்லியிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட்லேயும் நம்ம ஏழாம் நம்பர் தான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் தெரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி நாலு ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்து, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்து ஸ்க்ரீன்ஷாட் இருக்குல்ல நம்மளோட ஸ்க்ரீன்ஷாட், அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்து ஒரு நம்பர் கம்மியாக எழுதிருக்கோம். நிறைய எழுதுனா கொச கொசன்னு இருக்கணும். ஸோ இதில் தாங்க எழுநூற்றி அறுபத்தி மூணு அப்படின்ற வின்னிங் நமக்கு வந்திருந்தது. பாருங்கள், நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டை கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் நமக்கு இருக்குங்க, சரிங்களா? அறுபத்தி மூணுன்ற பேர் இருக்கும்.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். சரிங்களா? கீழே இருக்குது. சரிங்களா? கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏழு ஏழு மூணு அந்த மாதிரி இருக்குங்க. எழுநூற்றி எழுபத்தி மூணு இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி மூணு நம்பர் நம்மளுடைய கெஸ்ஸிங்கில் நம்ம கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்லையும் கொடுத்துருக்கோம், ஆல் போர்ட்லையும் கொடுத்துருக்கோம், சிங்கிள் போர்ட்லையும் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு. சரிங்களா? One second friends, single board guessing பார்க்கலாம். So single board single board பார்த்தீங்கன்னா ஏ போர்டு. சரிங்களா? ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஜீரோ நாலு மூணு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ஏழு நாலு. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஃபார்முலாவில் வருதோ அதுதான் கொடுத்துருக்கோம். ஸோ ரிப்பீட்டட் நம்பருமே நமக்கு இருக்கும். சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒன்று ஜீரோ ஏழு ஆறு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்தப்புறம் ஒரு நம்பரை விட்டுட்டு மீதி நம்பர் மீதி நாலு நம்பரை பயன்படுத்துங்க. அதுவும் தெளிவாக சொல்லிடுவோம் நம்ம அங்கே ஆல் போர்ட் போட்டு. இதில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஜீரோ ஏ போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக ஒரு போர்டு வந்து மூணாம் நம்பர் இருக்குங்க. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கண்டிப்பாக வந்து ஒரு போர்டு வந்து மூணாம் நம்பர் இருக்கும். அப்படி தான் அமைஞ்சிருக்கு நமக்கு guessing. சரிங்களா? அப்படி தான் அமைஞ்சிருக்கு. நான் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எப்பயுமே மொதல் மூணு நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லுவோங்க. சரிங்களா? அதை நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். சி போர்டில் மட்டும் எல்லாம் பார்த்துக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நம்பர் மாற்றிக்கோங்க. சரிங்களா? ஸோ இதுலேருந்து நீங்கள் எடுக்கலாம். நாலு இருக்குது. சரிங்களா? ஏழு இருக்கிற டபுள்ஸாக இருக்குது. ஒன்பது ரெண்டு ஜீரோ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஜீரோ நிறைய இடத்துல இருக்குங்க. சரிங்களா? ஸோ அந்த பேட்டர்ன் படி தான் எடுத்து நம்ம ஏபிபிசிஎஸ்சி கொடுத்துருக்கோம். இருந்தாலும் நம்ம ஒரு இது உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டேன். ஏ போர்ட்லேயுமே அது இருக்குது. ஸோ அப்போ வந்து ஒரு டபுள் சொல்லலாம், மூணு மூணு கொடுத்துருக்கோம். ஒன்பதாம் நம்பர் முக்கியம்னு சொல்லியிருந்தோம், ஒன்பது மூணு ஜீரோ மூணு ஒன்பது ஒன்று நாலு ஒன்று. இந்த கலர் எழுதுறது கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கோங்க. சரிங்களா? எப்பயுமே ஒரே இதில் எழுதுகிறோம். ஸோ கொஞ்சம் ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணுன்றதுக்காக அப்படியே மாற்றி எழுதிருக்கோம். ஒன்பது ஒன்று நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ஒன்றாம் நம்பர் வச்சு மூணு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஏழு ஆறு மீண்டும் ரிப்பீட் வருதுங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏழு ஆறு திரும்ப ரிப்பீட் வருது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நாலு நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது. சரிங்களா? இருபத்தி ஒன்பது. அந்த மேலே இந்த பேட்டர்ன் சொன்னீங்களா, ரெண்டு ஒன்பது ரெண்டு ஜீரோ ரெண்டு ஒன்பது ஒன்பது ஜீரோ. பாருங்கள், ரெண்டு ஜீரோ விட்டுட்டேன். உங்கள் கணக்கில் வந்தால் நீங்களே எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். ஆறு ஆறு நாலு ரெண்டு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நம்ம என்ன சொல்கிறோங்க, இன்றைக்கி ரெண்டாம் தேதி, இது வந்து மூணாம் தேதியோட guessing. நம்ம எம்சி guessing குரூப் அஞ்சாம் தேதி ஓப்பன் பண்ணுவோம். அதுக்குள்ளே கண்டிப்பாக இன்னொரு வின்னிங் இருக்குது. அதை எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக மூணாம் தேதி நாளைக்கு இல்லை நாளான்னைக்குள்ளே ஒரு வின்னிங் வரும், அதை பயன்படுத்திக்கோங்க. நாளைக்கே வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்ற நம்பரும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ ஆல்போர்ட் பார்த்துடலாம். ஆல்போர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். சரிங்களா? எனக்கும் நீங்கள் பண்ணுறது ஒரு ஃப்ரீயாக பண்ணுறது தான். ஒன்றும் இல்லைங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறப்ப ஒரு லைக் பட்டனை தட்டி விடுறது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு எத்தனை பேர் இருக்காங்களோ ஒரு ஒரு எப்படியும் உங்களுக்கு ஒரு பத்து குரூப்பாவது இருக்குங்க. அந்த பத்து குரூப்பில் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? இதை தான் உங்கள்கிட்ட வந்து நம்ம அதிகமாக எதிர்பார்க்குறோம். சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட அன்பான வேண்டுகோள் தான். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக கூட இருக்கட்டுங்க. சரிங்களா? நம்ம ஃப்ரீயாக எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு கொடுக்குறோம். அதுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட M C guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் தரும். அப்படி பத்துலேருந்து பதினஞ்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியுங்க, ஒரு நாள் டு ஒரு நாள் ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். இதில் ஹாட்ரிக் வின்னிங் நாலு நாள் அஞ்சு நாளாக தொடர்ந்து கண்டினியூஸாலாம் கொடுத்துருக்கோம். Four D five D sixty வரைக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? டூ டி வின்னிங் டெய்லியுமே நம்ம கொடுக்குறோம். அதனால் வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் வந்து நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி எடுக்க முடியும். மிஷின் நம்பரோட மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ தட்டி தூக்க முடியும். இப்போ நம்ம ஆல் போர்ட் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் போயிடலாம். ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் அதிகப்படியான கணக்கில் நான் போகிற நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு போகிறேங்க. சப்போர்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன். இந்த ஜீரோ எட்டு என்னன்றது எல்லாத்துக்கும் கொஞ்சம் தெரியும், தெரியாதவங்க ஒரு நாலஞ்சு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இதில் தான் வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு த்ரீ இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்பது ரெண்டு ஜீரோ ஃபஸ்ட்டு நம்பராகவே கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். ஸோ த்ரீ டி நம்பர் அப்படின்றப்ப நம்ம four D five D sixty எல்லா நம்பரும் தான் இருக்கும். எண்பத்தி ஒன்று இரநூத்தி தொண்ணூறு. சரிங்களா? கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுதான் ஜீரோ பன்னெண்டுன்னு கொடுத்துருக்கோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி ஒன்று. சரிங்களா? இதெல்லாம் தான் பவர் எடுத்து எழுதிருக்கோம். எழுநூற்றி ஒன்று நானூற்றி பத்தொம்பது ஒரு ஃபாலோயிங் நம்பர். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு எழுபத்தஞ்சு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒரு ஃபாலோயிங் நம்பர், ஐநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு ரம்மி நம்பர் வருதுங்க. சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு இல்லைன்னா நாலு மூணு ரெண்டு அந்த மாதிரி ஒரு ரம்மி நாலு மூணு ரெண்டு அடிச்சிருக்கு. பட் இருந்தாலும் ஒரு ரம்மி நம்பர் காமிக்குது, ரெண்டு மூணு நாளாக வந்துட்டுருக்கு. அதனால் அதுவும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபார்முலாவில் இருக்கிறதே. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு இருக்கிற ஃபார்முலாவில் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ஒன்பது நாலு நாலு. சரிங்களா? எட்டு நாலு ஒன்பது நாலு நாலு எண்பத்தி நாலு ஒன்பது நாலு நாலு நானூற்றி இருபத்தி நாலு தெரியும் ஒரு ஃபாலோயிங் நம்பர் நாலு நாலுன்னு வர்றது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு நாலு அதாவது நாலு நானூற்றி பதினொன்று. சரிங்களா? நாலு நானூற்றி பதினொன்று இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டு ஒன்று ஒன்று கொடுத்துருப்போம். சரிங்களா? அப்படி மேட்ச் பண்ணுங்கள், முந்நூற்றி பதினாலு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ஒன்று ஒரு ஃபாலோயிங் நம்பர், அது அறுநூற்றி பதினெட்டுன்னு கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நம்பர்ஸ் தாங்க, சரிங்களா? இது மூணு ஏன் கொடுக்குறோன்றது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க கொஞ்சம் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க பழைய வீடியோவை. எண்பத்தி ஆறு ஐநூற்றி தொண்ணூத்தாறு ஏழு ஒன்பது ஒன்பது ஏழுநூற்றி அறுபத்தாறு இதுதாங்க சொன்னேன் ரிப்பீட் வருது, இருக்கிற நம்பரே ரிப்பீட் வருதுன்னு சொன்னதுக்கான காரணம் தான் ஏழு ஆறு. இதனால தான் நம்ம கொடுத்துருக்கோம், எடுத்து பயன்படுத்திக்காங்க. எட்டு ஒன்று ஒன்று அதேமாதிரி அஞ்சு முந்நூறு, சரிங்களா? ரெண்டு ஜீரோ மேலே நம்ம கொடுக்கல, உங்கள் கணக்கில் வந்து அதையும் எடுத்து பயன்படுத்துங்க, சரிங்களா? நம்ம மிஷின் நம்பரில் வந்தப்பறம் கொஞ்சம் இந்த மாதிரி பேரெலாம் கொடுப்போம். சப்போஸ் நம்ம மிஷின் நம்பரில் நம்ம இங்கே கொடுத்தா ஐநூற்றி ஐம்பத்தொன்று வந்துச்சுன்னா நம்ம இந்த பேருக்கு போவோம். அதனால் இங்கேயே சொல்லிடுறேன் நான், சரிங்களா? எழுநூற்றி எண்பத்தி நாலு, புரியுதுங்களா? இந்த ரெண்டு நம்பர் அப்படியே ரிப்பீட் வர மாதிரி தான் தெரியுது, சரிங்களா? அதனால தான் அந்த பேர் பயன்படுத்துங்கன்றதை நான் மீண்டும் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing, அதாவது மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.